இப்போ ஜென்ரலாக we misconstrue or misunderstand our body to be ourselves. We are not this body. இப்போ ஒரு சைக்கிள் டயர் இருக்குது, டயருக்குள்ளே டியூப் இருக்குது, டியூப்புக்குள்ளே காற்று இருக்குது. அந்த மாதிரி நம்ம உடம்பு சைக்கிள் டயர். இந்த சைக்கிள் டயர் கூட ஒரு டியூப் மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம உயிர். அந்த உயிருக்குள்ளே கட்புலன்களுக்கு புலனாகாமல் இருக்கிற காற்று ஒன்று இருக்கு இல்லையா, டியூபுக்குள்ளே ஒரு காற்று இருக்குது. அதை வந்து உன்னால் பார்க்க முடியாது. ஆனால் புஷ்ஷுன்னு சவுண்டு கேட்டால் காற்று வெளியே போயிடுச்சுன்னு அர்த்தம் டயர்லேருந்து. ஸோ உனக்குள்ளே ஒரு ஜோதி இருக்குது, அந்த ஜோதி தான் கடவுள். அதை உன்னால் பார்க்க முடியாது, உணர முடியும். அது இருக்கிற வரைக்கும் you will be very active. உனக்குன்னு அறிவு இருக்கும், ஆற்றல் இருக்கும், எல்லாமே இருக்கும். அது வெளியே போயிடுச்சுன்னா you are just a dead body. ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு வை, யாருன்னா முன்சாமூலியார் எடுத்துட்டீங்களான்னு கேட்பாங்க, எப்போ பாடி எடுக்க போறீங்க அப்படின்வாங்க. ஏன்னா அந்த முன்சாமலியாருக்குள்ள இந்த காற்று வெளியே போனோடனே அது உடம்பு தான், that is only body. So நாம் ப்ரீத் பண்ணுறோம். இந்த ப்ரீத்திங்க்கு என்ன பேர்? சுவாசித்தல். சுவாசி அப்படின்னா என்ன? வாசி. வாசி யோகம்னா என்ன? நம்ம மூக்கில் உள்ள வெளியே காற்று போயிட்டு வர்றது, சுவாச நிசுவாசம்னு சொல்கிறது. அந்த காற்று நம்ம உடம்புல ஓடினே இருக்குன்னு வை, அப்போ என்ன அது? வாசி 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 அப்படின்னா சிவா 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 சிவான்னு வந்துடும். இப்போ நீ மூச்சில் காற்று போய் உள்ளே போய் வெளியே வந்துன்னுக்கிற வரைக்கும் நீ தான் சிவன். உன் பேர் விஷ்ணுவோ கார்த்திகோ குப்புசாமியோ கோவிந்தசாமியோ, அதுதான் உனக்குள்ள இருக்கிற சிவனுக்கு வைக்கப்பட்ட பேர். உனக்குள்ளே இருக்கிற சிவன் எல்லாருக்குள்ளேயும் இருக்கார். ஈஸ்வர சர்வபூதானாம். வள்ளலார் சொன்னார், எல்லா உயிரும் என் உயிராயின, எல்லா உலகம் என் வசமாயின, எல்லாம் கடந்த என்னம்பல தீசர் எல்லாம் கடந்தும் என்னுள் இருந்தாரே அப்படின்னார். அப்போ அந்த காற்று இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளேயும் அந்த ஜோதிக்கு வைக்கப்பட்ட பேர் தான் உன்னுடைய பேர். Whatever is your name is the name of Lord Shiva. So அந்த மூச்சு ஓடுற வரைக்கும் வாசி வாசின்னா சிவா சிவா சிவான்னு ஓடின்னு இருக்கும். இந்த மூமெண்ட் மூச்சு வெளியே போயிடுச்சு, மூக்கிட்ட விரல் வச்சு பார்த்து பிடின்னுவாங்க. அப்போ காற்று போயிடுச்சுன்னு அர்த்தம். காற்று போச்சுன்னா நீ சிவா கிடையாது, நீ சவா, சவம், சவா, நீ டெட் பாடி ஆயிடுற. அதனால் everything revolves on the internal flow of the energies and externally it is not connected to anything. நாரிடும், ரெண்டு நாளில் உன் பாடி ஐஸ் பொட்டில் வைக்கலைன்னாக்கா நாரிடும். So you are attaching too much of an importance to this body and you don't understand ever your divine potential. The moment you understand your divine potential, you will behave differently.
இப்போ நீ வந்து ஒரு சுயநலம் சார்ந்த வாழ்க்கை தத்துவத்தில் இருக்கேன்னு வச்சுக்கோ. அப்போ உனக்கு எல்லாத்துலேயும் நான் சிரிச்சா என்ன கிடைக்கும், இதாக என்ன கிடைக்கும், இவங்களை பார்த்து ஷேக் ஹேண்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்னு ஒரு சுயநலம் சார்ந்த வாழ்க்கை தத்துவம் தான் இருக்கும். And once you go beyond your selfishness, உன்னுடைய சுயநலம் தாண்டிய எல்லாரும் நானும் நானும் எல்லாருங்கிற ஒரு பரந்த மனப்பான்மையை நீ அடைகிற போது உன்னோட பிஹேவியரல் பேட்டர்னே மாறிடும். இப்போ சிவாஜி கணேசன் இருந்தார். அவர் போக ரோடில் கமலா அம்மா கூடயும் ராம்குமார் பிரபு இவங்க கூடலாம் நடத்தின குடும்பம் நடத்தின்னு இருந்த ஒரு ஆள், அவ்வளோதான். ஆனால் அவர் கப்பலோட்டிய தமிழனாக மேக்கப் போட்டு ஒரு தலப்பா கட்டி கையில் ஒரு கொடையை கொடுத்துட்டு பஞ்சகச்சம் கட்டிட்டு தூத்துக்குடி தெருவில் இப்போ நீங்கள் சோகமாக நடந்து போகணும்னு டைரக்டர் சொன்னார்னா, அவர் தான் சிவாஜி கணேசனுங்கிறத மறந்துட்டு கப்பலோட்டி தமிழன் வ.உ. சிதம்பரனாரை மைண்டில் கொண்டாந்துட்டு அதே மாதிரி அவர் தளர்ந்த நட, ஜனங்கள்லாம் அவரை பார்த்தா நம்ம இவர்கிட்ட பேசினா ஜெயிலில் போட்டுருவான் வெள்ளைக்காரங்கிற மாதிரி பயந்துட்டு நடுங்கணும். ஸோ உன்னோட டோட்டல் ப்ரொஃபைல், பர்சனாலிட்டி, டாக்கு, வாக்கு எல்லாமே மாறி போகணும். அதே ஆளுக்கு ஒரு ரிக்ஷா பாபு வேலை கொடுக்குறான்னு வையேன், அவர் கிழிஞ்ச துணி போட்டுனுட்டு ஒரு முக்கா பேண்ட்டு போட்டுக்கிட்டு ரிக்ஷா பாபு ஆயிடணும். ஒரு வியட்நாம் வீடு சுந்தரம் கௌரவம் வக்கீல் ஆயிட்டாருன்னா அதுக்குள்ள மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு நடக்கிறது கிடக்கிறதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவருக்கே வீரபாண்டிய கட்டபொம்மன் வேஷம் கொடுத்துட்டா மீசை வச்சு தலையிலெல்லாம் வச்சு இடுப்பில் ஒரு இதெல்லாம் வச்சுக்கிட்டு வரப்போது அதுக்குள்ளே தோரணையில் வாக்கிங் ஸ்டைலெல்லாம் வரும். ஸோ ஒரே ஒரு ஆள் சிவாஜி கணேசன், அவர் வந்து ஒரு நார்மல் பர்சன். ஆனால் எந்த பாத்திரமாக மாறணும்னு நினைக்கிறாரோ அதுக்கேற்ற தாரணைகளும் தோரணைகளும் வரும். தாரணைனா த ட்ரெஸ் கோட்ஸ், தோரணைகள்லாம் the pattern of personality. அந்த மாதிரி நீ உன்னை ஒரு மேனேஜரு மனுஷன் நினச்சிக்கிற வரைக்கும் உன்னோட பர்சனாலிட்டி மேனேஜராகவும் மனுஷனாகவும் தான் இருக்கும். நீ வந்து நான் கடவுள்னு நினைக்க ஆரம்பிச்சேன்னா உன்னோட total system will become very graceful. கடவுள் வந்து அன்பாக இருப்பார், அதனால் நானும் அன்பாக இருக்கணும். கடவுள் கோபமே வராது, அதனால் எனக்கு கோபம் வரக்கூடாது. கடவுள் யாரையும் வெறுக்க மாட்டார், நானும் வெறுக்க மாட்டேன். கடவுள் சுயநலம் இல்லாமல் இருப்பார், பாரபட்சம் இல்லாமல் இருப்பார், பொறுமையோடு இருப்பார், அறிவோடு இருப்பார், ஆற்றலோடு இருப்பார், கிரியேட்டிவாக இருப்பார், க்ளீனாக இருப்பார், அழகுணர்ச்சியோடு இருப்பாருலாம் உனக்கு புரிய ஆரம்பிச்சதுன்னா அப்போ your personality will become that of a God. உன்னோட டோட்டல் பர்சனாலிட்டியே கடவுள் மாதிரி ஆகிப்போயிடும். இப்போ நார்மலாக இருக்கிற நீ சபரிமலைக்கு மாலை போட்ட நவம்பர் 16ஆம் தேதி போட்ட உடனே நீ மாறிடுறல, அதுக்கு முன்னால் அழுக்கழுக்காக சுற்றின்னு இருப்ப. சபரிமலைக்கு மாலை போட்ட உடனே குளிக்க ஆரம்பிச்சிருவ, ஒரு நாளைக்கு 2 தடவையாவது.
கொஞ்சம் விபூதியெல்லாம் பூசிக்குவேன். அதுக்கப்புறம் கழுத்தில் ஒரு துளசி மாலை போட்டுக்கிட்டு அதுக்கே கற்பூரம் காட்டிக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் ஐயப்ப சாமிங்கிறது தான் கான்செப்ட். நேற்று வரைக்கும் ஒரு சிங்கிள் டீக்கு கதி இருக்காது. நீ மாலை போட்ட உடனே அவன் சாமி எங்கள் வீட்டுக்கு சனிக்கிழமை வந்துருங்க அப்படின்னு போய் இட்லி தோசை 4 சட்னி எல்லாம் கொடுப்பானுங்க. அது வரைக்கும் சிங்கிள் டீக்கு வழி இருந்திருக்காது. டே போட்டு பேசின்னு இருந்தாலும் ஐயப்பா மணிகண்டா மாளிகைப்புறம் அப்படின்னு ஆரம்பிச்சிருவான். நல்லா திங்க் பண்ணினே வா. ஒரு 40 நாளைக்கு ஒரு துளசி மாலை போட்டுன்னு ஒரு கருப்பு வேஷ்டி கட்டிட்டு கொஞ்சம் தாடி வளர்க்க ஆரம்பித்த உடனே உனக்கு எவ்வளோ மரியாதை கிடைக்குது பாரு. நல்லா திங்க் பண்ணினே வா. Your whole world அதனுடைய அவுட்லுக் உன்னை பற்றி மாறி ஆரம்பிச்சிடும். ஒரு சாதாரணமாக இப்படி பண்ண ஆரம்பிச்ச உடனே மாற ஆரம்பிச்சிடும். சரி, நீ தம் அடிக்கிற ஆள்னு வச்சுக்கோ. சிகரெட்டு எடுக்கிற போது உனக்கு நம்ம ஐயப்ப சாமியாக இருக்கிறோம், நம்ம போய் சபரிமலையில் ஐயப்பனை கும்பிடுற போது ஐயப்ப சாமி இப்படி உக்காந்து நட்டு சபரிமலையில் இப்படி நல்லாவா இருக்கும். அதனால நாம கூட தம் அடிக்கக்கூடாதுன்னு உனக்கு தோணும். கோயிலில் கியூவில் போய் காளிகாம்பாளையும் கற்பகாம்பாளையும் கும்பிட்றது விட்டு எதிர் கியூவில் யார் நின்று இருக்கிறாங்களோ அவங்கள பார்க்குற புத்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மைண்டு போகிற போது உனக்கு இல்லை இல்லை நான் ஐயப்ப சாமி பொண்ணை தப்பாக பார்க்கக்கூடாது அப்படின்னு தோணும். நிஜமாக நீ ஐயப்ப சாமிக்கு இருக்கணும்னா இப்படியெல்லாம் தோணும், இல்லைன்னா தோணும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். So everything is according to your perceptions. நீ என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி இந்த உலகம் உன்னை பொறுத்த மாத்திரத்தில் மாறிவிடும். இதெல்லாம் ஜனங்களுக்கு எப்போ தெரியுதோ அப்போ கடவுளாட்டம் நடந்துக்கிறது எப்படின்னு தெரியும். If everyone in this creation starts looking, walking, talking like God, don't you think the whole world will be with full of walking, talking gods? The whole world will be very peaceful and blissful thing. So அதுக்கு படிநிலைகள் எல்லாம் இருக்குது. எப்படி வந்து ஒரு நாய் நம்ம வீட்டில் இருக்குது, அதை டைனிங் டேபிளுக்கெல்லாம் கூட்டின்னு போகிறோம், பெட்ரூமுக்கெல்லாம் கூட்டின்னு போகிறோம். நாய் எப்படியெல்லாம் வந்து பொத்தி பொத்தி கார்லெல்லாம் அமெரிக்காவில் அதுக்கு தனியாக பக்கெட் சீட்டெல்லாம் வச்சுக்கிறாங்க, அதுக்கு தனி சலூன் இருக்குது. நிறைய பேர் நாய் வளர்க்குறவங்க ஐயருங்களாக இருந்தால் கூட அவங்க வீட்டில் மட்டன் ஃப்ரிட்ஜில் வச்சு நாய்க்கு போடுறாங்க. இவன் வாக்கிங் போனானோ இல்லையோ, நாயை வாக்கிங் கூட்டின்னு போய் அது கால் தூக்குற வரைக்கும் இவனும் கால் தூக்கின்னுக்கிறான். ஸோ ஏன் நாய் இப்படியெல்லாம் வளர்க்குறாங்க சொல்லி பார்க்கலாம். யாருன்னா அவங்க வீட்டில் இருக்கிற எருது, ஒட்டகம், யானை, குதிரை இதெல்லாம் பெட்ரூமுக்கு டைனிங் ஹாலுக்கெல்லாம் கூட்டின்னு போகிறாங்களா? நல்லா யோசனை பண்ணிப்பார். ஏன்னா மற்ற விலங்குகளை விட மற்ற விலங்கெல்லாம் யூஸ் ஆகுது. பசு பால் கொடுக்குது, எருது ஏறு உழுது, எல்லாம் ஏதோ ஒரு வேலை செய்யுது. நாய் ஒரு வேலையும் செய்யாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் அதுக்கு தெரியுது, என்ன? முதலாளியை பார்த்த உடனே கேட்டு மேலே ஏறி குயின்னு குதிக்குது, முதலாளி காலை நக்குது, ஷூ காலெல்லாம் நக்குது, அப்புறம் முதலாளி பார்த்து வாலாட்டுது, முதலாளியை லவ்வாக பார்க்குது. அப்போ யார் ஒருத்தர் நாயாட்டம் இருந்தால் கூட லவ் பண்ண கற்றுக்கிறாங்களோ, கிரேட்ஃபுல்லாக தங்களுடைய நன்றியை காட்ட கற்றுக்கிறாங்களோ, அவங்க கார்லேயும் போவாங்க, பெட்ரூமுக்கும் போவாங்க, டைனிங் ஹாலுக்கும் வந்துடுவாங்க.
So you become a faithful dog, grateful dog before God. கடவுள்கிட்ட விசுவாசம் உள்ள நாயாக நீ மாறிடு. அப்போது உன்னோட டோட்டல் சேஞ்ச் வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த உலகத்தில் நீ நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகணுன்னா you have to totally demolish your old profiles and to start behaving like God. இப்போ என்னையே ஒரு 4 பேர் மதிக்கிறான், நீயே சொல்ல. Because I don't behave like human. I have the confidence that I have become God. அதனால் என்னுடைய look, the way I conduct myself will be that of God. ஏன்னா I change my profile to match myself with that of God. ஒன்று கோவமே வராது. என் மூஞ்சில் வேணால் காரி துப்பிப்பார், எனக்கு கோவமே வராது. And always I will be calm, composed. I will come out with the best of my rational mind. எல்லாம் ஒன்றா தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இவ்வளோ அழகாக எல்லாத்தையும் பண்ணுறேன், இவ்வளோ க்ரியேட்டிவாக பண்ணுறேன், இவ்வளோ ப்ராஸ்பரஸாக எல்லாத்தையும் பண்ணுறேன் இல்லையா? உலகத்தில் புத்தி யாருக்கிட்ட இருக்குதோ அவன் பேர் புத்திமான். யார் டிக்னிஃபைடாகிறானோ அவன் பேர் கனவான். யார் கல்வியானோ அவன் கல்விமான். துட்டு இருந்தால் தனவான்னு சொன்னேன். அந்த மாதிரி உலகத்தில் ஒன்று இருக்குது, that's called பகவான். பகவான்னா என்ன தெரியுமா? பகம் இருக்கிற ஆள்னு அர்த்தம். தனம் இருந்தால் தனவான், புத்தி இருந்தால் புத்திவான். யார்கிட்ட பகம் இருக்கோ அவன் தான் பகவான். அப்போ பகம்னா என்ன? எதுக்குமே பஞ்சம் இருக்கக்கூடாது, அதுதான் பகம். எனக்கு எதுக்காவது பஞ்சம் இருக்கா நீயே பாரு. I am totally a prosperous person. எதுக்கும் யார் தயவுமே தேவையில்லை. நான் என்ன நினைக்கிறேனோ எல்லாம் பண்ணிட்டு போயிட்டே தான் இருப்பேன் இல்லையா? எதுக்காவது குறை இருக்கா நீ சொல்லி பார்க்கலாம். அதுதான் பகம்ங்கிறது.